அன்பு உறவுகளே, பாசங்களே, ஒரு ஒரு அழகான குடும்பம், ஒரு மகிழ்ச்சியான குடும்பம் இருக்கே, அதுதான் இந்த நாட்டோட பெரிய வேர். இந்த வேரோட அந்த அழுத்தத்தில் தான் இந்த விருட்சம், மகிழ்ச்சி என்ற விருட்சம் வளர்ந்து பெரிதாக இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு குடும்பத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா உண்மையான பாச மலர்கள் அழகான குடும்பத்தில் தான் இருக்கிறது. உறவுகளே, குழந்தைய பார்த்தீங்கன்னா அதை எடுத்து கொஞ்சும் போது தன் தாடி குத்திரக்கூடாதுன்றதுக்காக தினமும் ஷேவ் பண்ற அப்பாக்கள் இன்னமும் இருக்காங்க. அந்த தந்தையோட பாசம் என்பது வேறு, தாயோட பாசம் என்பது வேறு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை நல்லா வளரணுன்றது தான் இருக்கு. ஆனா தந்தை வந்து கொஞ்சம் இறுக்கமா இருப்பார், தாய் கொஞ்சம் விட்டு கொடுப்பா. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த தந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த பாசமும் உணர்வும் தன்னை விட தன்னுடைய மகன் தன்னுடைய மகள் பெரிய ஆளா வரணும் அப்படிங்கிறதுல பெரிய ஆர்வம் இருக்கும். மழை பெய்யுது அப்படின்னா திடீர்னு மழை பெஞ்சிச்சு, சாரல் அடிக்குது, கொடை கொண்டு வரலன்னா தன் மகளுக்கு தன்னுடைய முந்தானை எடுத்து போத்தி, தான் நனைந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய மகள் நனையாமல் வர வேண்டும் என்பதற்காக ஜாக்கிரதையா கொண்டு போகக்கூடிய தாய்மார்கள் இன்னும் இருக்கிறாங்க. மறந்துடாதீங்க. அது பாசம் இல்லையா? மகிழ்ச்சி இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பொடி போடுவாங்க சில பேர், தாத்தாக்கள் பேரனை பார்த்த உடனே பொடி டப்பாவை மறைச்சு வச்சுக்குவாங்க. ஏன்னா இந்த பொடியோட வாசனை அந்த பேரனுக்கு பட்டு தும்மல் வந்துருமோன்ற பயம். இது பாசம் இல்லையா? மகிழ்ச்சி இல்லையா? இதுதானே வேணும். சில பாட்டிகள் ரொம்ப ஜாக்கிரதையா எல்லா பொருளையும் வச்சுப்பாங்க. ஆனா தன்னுடைய பேத்தி தொட்டில்ல தூங்கணுன்றதுக்காக தன்னோட பட்டு புடவைய கூட, கல்யாண பட்டு புடவைய எடுத்து கொடுத்து தொட்டில் கட்டு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இது பாசம் இல்லையா? நேசம் இல்லையா? காதல் இல்லையா? நண்பனுக்கு நண்பன் அன்பா இருக்கானே, அது நேசம் இல்லையா? ஒரு அண்ணன் ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு கிரிக்கெட்னா உசுறு, டிவி பார்த்துட்டே இருக்கான். தங்கச்சி ஸ்கூல்லேருந்து வந்துட்டா, அண்ணா டிவினா உடனே ரிமோட்டை கொடுத்துட்றான். அது பாசம் இல்லையா? அது மகிழ்ச்சி இல்லையா? இதுதானே வேணுங்கிறோம் நாங்க. எங்களை பொறுத்தவரை திரும்ப திரும்ப நாங்கள் சொல்வது என்னவென்றால், மகிழ்ச்சியாய் இருங்கள், சந்தோஷமா இருங்க. கோபமா இருக்கா? கோபம் வராது இல்ல, பிரச்சனை வராத குடும்பங்கள் இல்லவே இல்லை. நான் மறுக்கல, எல்லாருமே ஈன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பானா அது பைத்தியக்கார ஆஸ்பத்திரி.
நோ. கோபம் வரும், பிரச்சனை வரும், காதல் வரும், அங்கே எல்லாம் வரும். கலந்தது தானே குடும்பம். நான் குறிப்பிட்டு இந்த மகிழ்ச்சியை சொல்றதுக்கு காரணம், இந்த மகிழ்ச்சி எல்லா இல்லங்களிலும் நீடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு துறவி குளிக்க போயிருந்தார். குளிக்க போயிட்டு குளிக்க போறாரு, ஒரே சண்டை, ஒரே ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரே சண்டை. ஒன்று துறவி தன் ஒரு சிஷ்யனை பார்த்தார். குரு, ஒன்றும் இல்லை, இவர் குளிச்சுக்கிட்டு இருக்காரு, அதுக்கு முன்னாடி அவருடைய நண்பர் குளிச்சிருந்தார் போல் இருக்கு, அந்த குளிச்ச தண்ணி இவர் மேல பட்டுடுச்சான், அதுக்காக சண்டை போடுறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, இல்ல குருவே, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களா, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த தண்ணி அவங்களுக்கு ஒரு காரணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறார். துறவி சொல்றாரு, இல்லை, அவர்களுடைய இரு மனங்களும் இணைந்திருக்கவில்லை, உடல்கள் இணைந்திருக்கின்றன. பக்கத்துல பக்கத்துல இருக்காங்களே, ஏன் உறக்க அவ்வளவு சவுண்டா சண்டை போட்டுக்கணும்? பக்கத்துல பக்கத்துல தான் இருக்காங்க, மனங்கள் இணையவில்லை, அதனால் அங்கே சண்டை தான். அது உண்மை. என்னுடைய நண்பன் ஒருவன் எங்கே இருந்தாலும் ஒரு அளவா இருக்கணும் இல்லை, பேச்சுக்கள் கூட அளவா இருக்கணும். ஒரு நண்பன் ஒருவனை பார்த்து பார்த்து பேச போனேன். அவனோட பள்ளி பருவத்துல அவன் படித்த விஷயங்கள், டீச்சரு, இந்த இதெல்லாம் ஞாபகப்படுத்தியிருக்கான். Very good. ஆனா அதுக்கு நான் தானா கிடைச்சேன். ஒரு மணி நேரம் என்கிட்ட பேசி என்னை விட்டா போதும்னு ஓடி வந்துட்ட பாருங்க. அப்படியும் இருக்கக்கூடாது இல்லை. அளவாய் பேசணும், அளவாய் சாப்பிடணும், அளவாய் தூங்கணும், அளவாய் ரசிக்கணும், அளவாய் எல்லாமே ஒரு அளவுக்குள்ளார, ஒரு கோட்டுக்குள்ளார, ஒரு கோட்டுக்குள்ளார உங்க வாழ்க்கை இருந்தால் வாழ்க்கை இனிக்கும், சந்தோஷமா இருக்கும் நண்பர்களே. உறவுகளை இன்னும் கூட ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஒரு அப்பா எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் தான், அவங்க பிள்ளை 98 மார்க் எடுத்திருக்கான். அதுக்கு அவர் பெல்ட்டை கழட்டார். நான் இருக்க போய் தடுத்தேன். ஏய்யா 98 மார்க் எடுத்திருக்கான், முதல்ல அவனை பாராட்டு, 2 மார்க் எடுக்கலைங்கிறதுக்காக அவனை கோச்சிக்கிறியே, தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு நண்பன்ற முறையில நான் சொன்னேன். என் நண்பனை எடுத்துக்கிட்டாத. உடனே அவனை பிள்ளைய கூப்பிட்டு வாரி அணைச்சி கட்டி பிடிச்சி உச்சி மோந்து, மகனே அடுத்த முறை நீ 100 மார்க்கு எடுன்னு சொன்னான். அது சரி.
கோபப்படுறது எந்த வகையிலும் சரியில்லை என்பதுதான் என்னுடைய வாதமும் கூட. உங்களுக்கு கோபம் வருமானா வரும். நானும் மனிதன் தானே, வரத்தான் செய்யும். கோபம் வராது இருக்காது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வயது ஏற ஏற அதை நான் கட்டுப்படுத்திக் கொள்ளுகிறேன். என்னுடைய கவனத்தை முழுமையாக புத்தகங்களிலே படிக்க செலவிடுகின்றேன், எழுதுகின்றேன் நிறைய. தினமும் ஃபேஸ்புக்கில் ஒரு கடிதம் எழுதுறேன். நிறைய நண்பர்களோட்ட கலந்து பேசுகிறேன், அவங்க கருத்தை நிறைய கேட்கிறேன். லிசனிங் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கோ, கேட்கக்கூடிய திறன் எவ்வளோ அதிகமாக இருக்கோ, அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட மூளை பக்குவப்படும்னு சொன்னா ஒரு அறிஞர். அது உண்மைதானே? வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொரு நொடியும் ரசிக்க வேண்டும். என்ன வேலை வேணாலும் செய். எங்க அப்பா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, சென்னை மாநகராட்சியில் ஒரு வேலைக்காக நான் வந்தபோது நான் நைட்டில் போயிட்டு ராத்திரி 12 மணிக்கு மேலே போய் ரத்த துளிகள் எடுக்கக்கூடிய ஒரு வேலை. அது NFCPன்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் ஃபைனேரியல் கண்ட்ரோல் ப்ரோக்ராம். இந்த விஷஜுரங்கள் மாதிரி இது உடனே ஜுரத்தை காமிச்சிடாது. இப்போ மலேரியா இருக்கு, உடனே ஜுரம் வந்து உடம்பெல்லாம் பயங்கரமா ஷிவரிங் இருக்கும். அந்த பேஷண்ட்டை ஈஸியாக ட்ரேஸ் பண்ணிடலாம். ஏன்னா நான் ஜோனல் சானிட்டரி ஆஃபீஸராக இருந்ததுனால இந்த அனுபவங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் சிந்தார்பேட்டில் இருந்த போது நிறைய பாசிட்டிவ் கேசஸ் வரும். வட வட வடன்னு நடுங்கிட்டு வருவான். நொச்சிக்குப்பத்தில் நான் இருந்தபோது அதிகமான பாசிட்டிவ் கேஸ் வரும். அதனாலேயே நொச்சிக்குப்பத்தில் தனியாக ஒரு கிளினிக் ஒன்று வச்சு பர்மிஷன் ஆஃபீஸ் ஹெல்த் ஆஃபீஸர்கிட்ட பர்மிஷன் வாங்கி கிளினிக் வச்சேன். அந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக. அவருடைய மகிழ்ச்சி, அவன் வரும்போது பார்த்தீங்கன்னா ரிக்ஷாவில் ஆடிட்டு வருவான். அவனை கூப்பிட்டு அவன் விரல்ல ரத்தம் எடுத்து அதை டெஸ்ட் பண்ண வச்சு உடனே அது மலேரியாவா என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணி உடனே மாத்திரையை கொடுத்து உடனே கண்ட்ரோல் ஆகும். அந்த மாதிரி நான் வேலைக்கு சேர்ந்த புதுசுல இந்த ரத்த தடவல் எடுக்கிறது ராத்திரி நேரங்களில் போவோம். ஏன்னா யானைக்கால்ன்ற கிருமி இருக்கு, அந்த யானைக்காலை உற்பத்தி பண்ற கிருமி, அந்த கிருமி அது ஒரு கிருமி, இது வந்து வைரஸ், அது கிருமி. அது வந்து மூட்டுக்கல்லிருந்து எல்லா இடங்களிலிருந்தும் ரத்த குழாய்கள் இருக்குல்ல, அது வழியா வெளியே வரும். நல்லா தூங்கும் போது மட்டும்தான். அதனால நாங்கள் ராத்திரி 12 மணிக்கு மேலே தான் இங்கே வேலையே ஆரம்பிக்கும். நல்லா தூங்கும் போது ரத்தம் எடுத்து டெஸ்ட் பண்ணுவோம். டெஸ்ட் பண்ணி அதில் பாசிட்டிவ்னு வந்தால் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து குணப்படுத்துவோம். இது வேற வழியே கிடையாது. இது அப்படியே நீங்கள் கண்டுக்காம விட்டீங்கன்னா கால் வீங்கிடும். கால் வீங்கின பின்னால் இதுக்கு பேர் யானைக்கால்.
அதுக்கப்புறம் ஜுரம் வந்துக்கிட்டே இருக்கும், திருப்பி ரிப்பீட்டடா. இது ஒரு எனக்கு பிடிச்சமான வேலை, நான் ரசித்து செஞ்சேன். எங்க அப்பாவுக்கு மட்டும் என்னடா இது ராத்திரியில போய் தூக்கம் கெடுத்து. இல்லப்பா, இன்னைக்கு நான் தூக்கம் கெடுது உண்மைதான், ஆனா பல பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதை இறங்கி செஞ்சேங்க. அப்படி இருக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை என்பது ரசித்து ரசித்து செய்யக்கூடிய வேலை எதுவா இருந்தாலும் சரி, அது செருப்பு தைக்கிறதா இருந்தா கூட சரி, ஷூக்கு பாலிஷ் போடுறதா கூட சரி, சாப்பிடும்போது கூட சரி, நம்முடைய கவனம் அதில் இருக்க வேண்டும், அதை ரசிக்க வேண்டும். இப்போ நீங்க சாப்பிடும்போது சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ வாங்கு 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 பக்கத்துல செல்லு ஒன்று வச்சுக்கிட்டு அந்த செல் மேலேயே கவனம் இருக்கும், இல்லை டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிடுவான். தவறு நண்பர்கள். கஷ்டப்பட்டு நமக்காக உணவு தயாரிக்கக்கூடிய பெண்கள் ஆசையை எதிர்பார்க்கறது என்னன்னா சாப்பிட்ட பின்னாடி நல்லா இருக்குன்னு சொல்றது. ஆனா இங்க ஆடு தழைய தின்ற மாதிரி இதே ஒண்ணு டிவியோ செல்லையோ பார்த்துக்கிட்டு இது வாட்டு மாங்கு மாங்குன்னு சாப்பிட்டுட்டு இருந்தா அந்த அம்மா கேட்கும், என்ன நல்லா இருக்கா, ரசம் தானே நல்லா இருக்கு, நீங்க ரசமே இன்னும் போட்டுக்கலீங்க, சாம்பார் தானே போட்டுக்கிட்டீங்க. இது நடக்கும். ஆகவே நண்பர்களே, உறவுகளே, பாசங்களே, ரசியுங்கள், ஒவ்வொரு நொடியையும் ரசியுங்கள். பணம் இரண்டாம் பட்சமாக இருக்கட்டும், வாழ்க்கையை ரசிப்பதில் நீங்கள் உங்களுடைய முயற்சியை எடுத்து பாருங்கள், வாழ்க்கை நிச்சயமாக வெற்றி அடையும். சந்தோஷமா இருக்குங்க. சந்தோஷத்துக்காக தானே நம்ம வாழ்றோம். நம்ம எப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பாருங்க, சுத்தமா இருக்கிறது சரிதான். ஆஸ் அ சானிட்டரி ஆஃபீஸர் நானும் சுத்தம்னு சொல்லுவேன், ஹைஜீனிக்காக இருக்கணும்னு சொல்லுவேன், சுத்தமாக பார்ப்பேன். ஹோட்டல்களில் இன்ஸ்பெக்ஷன், தேட்டரு, ஃபேக்ட்ரிஸ் இன்ஸ்பெக்ஷன் போனால் சுத்தமாக இல்லை, அதுவாக இல்லை. ஹோட்டல்களில் போகும்போது ஹால் வந்து ஃப்ரண்ட்டில் ரொம்ப ரிசப்ஷன் சூப்பராக இருக்குது, ஃப்ரண்ட்டில் கிச்சன் பார்த்தீங்கன்னா மட்டமாக இருக்குன்னா உடனே ஒரு நோட்டீஸ் போட்டு அவனுக்கு கொடுத்து கோர்ட்டுக்கு வர வச்சிடுறேன். இதெல்லாம் மூடி சீர வச்சிடுறேன். ஏன்னா அவன்கிட்ட காசு எதிர்பார்க்குற ஆள் தான் இல்லை. இதனால் தான் வெற்றி எனக்கு கிடைச்சது. எந்த மெமோ இல்லை, சஸ்பென்ஷன் இல்லை, ஒன்றும் இல்லை, நிம்மதியாக பென்ஷன் துறைக்கு நான் போக முடிந்தது. இது காரணம் அந்த வேலையை நான் ரசித்து செய்தது. ரசித்து எந்த வேலையை நீங்கள் வேண்டுமானாலும் செய்யுங்கள், எந்த வேலையை வேண்டுமானாலும் செய்யுங்கள். சவ அடக்கமாய் இருந்தாலும் கூட அதை ரசனையோடு செய்து பாருங்கள். உங்களுக்கு கொடுத்த கடமையை நீங்க முழுமையாக அதை நிறைவேற்றி பாருங்கள். அதில் வெற்றி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும்.
ஆகவே உறவுடைய பாசங்களே, எப்பவுமே நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும். எப்பவுமே ஜெயிச்சிட்டு இருக்க முடியுமானா முடியாது. சில நேரம் தோத்து போறது உண்டு. தோத்து போனாலும் கவலை இல்லை, அது உங்களுடைய அனுபவங்கள். நாளைய உங்களுடைய அனுபவங்கள் வெற்றிக்கான பாதையை சரியாக விளக்கு போட்டு சரியாக பாதையை காட்டக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இன்றைய தவறுகள். விடுங்க, விடுங்க, அது இஷ்டத்துக்கு, அது இஷ்டத்துக்கு விடுங்க. உங்களை சரிப்படுத்தும், நெறிப்படுத்தும், வாழ்க்கையை வளப்படுத்தும், மகிழ்ச்சியாக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.